எத்தனை மார்க் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க ஸ்டாலின்?
ஒரு நூத்துக்கு எத்தனை மார்க் ஒரு ஆட்சிக்கு?
நூத்துக்கு நூத்துக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம்?
ஐம்பது மார்க் கொடுக்கலாம். பார்க்கல இன்னும் வந்து வந்து.
நாலு வருஷம் நாலு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. நூத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க ஸ்டாலின் ஆட்சிக்கு?
நூத்துக்கு நூறே போடும்.
நீங்க நீங்க எத்தனை மார்க் போடுவீங்க நூத்துக்கு?
நூத்துக்கு நூறு தான்.
நீங்க எத்தனை மார்க் போடுவீங்க நூத்துக்கு நூறு?
நூத்துக்கு நூறா?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
நல்லா
நைன்டி ஃபைவ் கொடுக்கலாம்.
நைன்டி ஃபைவ்ங்களா?
ஆ, பெண்களுடைய உதவித்தொகை அது வந்து ரொம்ப ரொம்ப கிராமங்கள்ல இருந்தா அந்த ஆயிரம் ரூபாய் காத்துட்டு இருக்காங்க.
உதவித்தொகை.
ஈவன் நாங்களே கூட சில நேரம் அந்த ஆயிரத்துக்காக ஆயிரம் ரூபாய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் கிடைச்சா சிறப்பா இருக்கும்.
எல்லாம் நீங்க நினைப்பீங்க?
நூத்துக்கு நூறு.
நூத்துக்கு நூறு.
நூத்துக்கு நூறு.
ஆ.
ஏன் சார் நூத்துக்கு நூறு போடலாம்னு நினைக்கிறீங்க?
நல்லா பண்ணியிருக்காரு. இதோ, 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 இந்த திட்டமே எங்களுக்கு பெருசு தான்.
ஆ.
இது வரைக்கும் நாங்க வந்து முதியோர் பென்ஷனுக்கெல்லாம் பண்றது கிடையாது, வந்தது கிடையாது. அதெல்லாம் இதெல்லாம் வந்து வீடு தேடி வர்றதுனால ரொம்ப சந்தோஷம்.
கூட கூட குறை சொல்றாங்களே.
இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொன்னாரு, குறை சொல்லாத வாயும் இல்லை, குலைக்காத நாயும் இல்லை,
ஆ, ஆ.
இது ரெண்டும் இல்லாத ஊரே இல்லைன்னாரு. அந்த மாதிரி கதை தான்.
நைன்டி பர்சன்டேஜ் கொடுக்கலாம் சார். இவ்வளவு நாள் அது இல்லை, இவ்வளவு வருஷமா அது இல்லை, இப்ப புதுசா கொண்டு வந்திருக்காங்க. அது கொஞ்சம் நல்லதுதான், உதவியா தான் சார்.